ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த ஜீவாவை பற்றி எல்லாமே விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணை பற்றி. அப்போ கேட்குறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இல்லை இல்லை, அவங்க பாட்டி இறந்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அதனால் அவங்க டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, ஆனால் யாரோட இன்ஃபர்மேஷனும் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்கன்னு சொல்லிட்டு அங்கே அந்த மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. முத்து கார் ஓட்டிகிட்டு வராரு. பின்னாடி உட்காந்துட்டு வரவங்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. நான் கனடாலேருந்து வந்திருக்கேன். ஓ அப்படியா, அது ரொம்ப நல்ல ஊரா, அங்கே நிறைய சம்பளம் தருவாங்களா, நல்ல வேலைலாம் கிடைக்குமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அது அவங்கவுங்க போகிறத பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவா சொல்கிறாங்க. சரி, அந்த ஊர் நல்லா இருக்குமா, அழகாக இருக்குமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாம், அங்கே நீர்வீழ்ச்சிலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து கனடா அமெரிக்கா ரெண்டுத்துக்கும் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உங்களுக்கு அந்த ஊர் பிடிக்குமா, நீங்கள் போக போகிறீங்களா அப்படின்னு ஜீவா கேட்குறாங்க. இல்லை இல்லை மேடம், எனக்கு அந்த ஊர்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் ஒருத்தவன் இருக்கான், அவன் கனடா போகணும் கனடா போகணும்னு கேட்டுகிட்டே இருக்கான், அதனால தான் அவன் கனடா போகிறதுக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்படியா, ஆனால் நான் கனடா போகும்போது பத்து லட்ச ரூபா தான் கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு நினச்சேன், அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவா சொல்கிறாங்க. ஓ சரி மேடம், நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, நான் ஃபோன் பண்ணால் நீங்கள் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் மேடம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஓகே, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து விஜயா வராங்க. வந்தோடனே ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் ரோகிணி, நீ விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு நாற்பத்தெட்டு நாள் நீ விரதம் இருக்கணும், சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, தனியாக தான் படுக்கணும், தரையில் தான் படுக்கணும், இந்த விரதம் கண்டிப்பாக இருக்கணும், அப்படி இருந்தால் உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. எதுக்கு ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் என்ன சொல்கிறேன்னா அதை அப்படியே செய் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அம்மா நாற்பத்தெட்டு நாள் நானா பக்கத்தில் பக்கத்தில் பாய் போட்டு படுத்துக்கலாமா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. டேய் நீ கட்டிலில் படு, அவ கீழே படுக்கட்டும், சரி நான் சொன்னதெல்லாம் சரியா, கோயிலுக்கு போனால் ரெடி ஆகு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, எல்லாரும் ரெடி ஆகுங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலை கேட்குறாரு, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க விஜயா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரோகிணியோட அப்பா ஜெயிலில் இருக்காரு, அதனால ரோகிணி பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக சீக்கிரமாக அவங்க அப்பா வெளியே வந்துடுவார். சரி நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிளம்புறாரு. வீட்டில் இருக்க எல்லாருமே ரவி சுருதி எல்லாருமே கிளம்புறாங்க. மீனா கிட்டேயும் சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, என்னது நாற்பத்தெட்டு நாளா, ஐயோ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கணும், மத்தியானம் தான் சாப்பிட்ணும், காலைல சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நிறைய பேருக்கு ஏதோ ஆயிருக்கு, மயக்கடிச்சு கூட விழுந்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏ மீனா, உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவளை பயமுறுத்திட்டு இருக்க, சீக்கிரம் வாங்க கோயிலுக்கு போகலாம், போயிட்டு பரிகாரம்லாம் பண்ணிடணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரோஹிணியை கூட்டிகிட்டு போயிட்டு மீனா தலையில் தண்ணி ஊற்று சொல்கிறாங்க. அப்படியே தலையில் தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க, விபூதி எல்லாம் அடிக்கிறாங்க. அப்படியே சாமி புடவையெல்லாம் அப்படியே கட்ட வச்சு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே கூட்டிகிட்டு வந்து இந்த பரிகாரம்லாம் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரோஹிணி பயங்கரமாக கோவப்படுறாங்க. முத்துக்கு மீனா ஃபோன் பண்ணுறாங்க, எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானா நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைங்க, இங்கே கோயிலில் பரிகாரம் பண்ணுறாங்க, அந்த ரோஹிணியோட அப்பா ஜெயிலில் இருக்கார்ல, அதனால சீக்கிரமாக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் பூஜைக்கு வரீங்களா அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. என்னது இது அஞ்சு நிமிஷம் பூஜை பண்ணால் அவங்க அப்பா வெளியே வந்துருவாரா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைங்க, ஒரு சின்ன நம்பிக்கை தான், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க.
என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வர கஸ்டமர் கேட்குறாங்க. இல்லை மேடம், எங்கள் ஃபேமிலியில் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, போகிற வழியில் தான் அந்த கோயில் இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் வர சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அப்படியா, பரவாயில்ல, அப்போ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் ஓகே, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. முத்து உள்ளே போகிறாரு. அங்கே அந்த மனோஜ் கோயிலேருந்து வெளியே வராரு. ஜீவாவை பார்க்குறாரு. பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அப்படி.